இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்வையையும் மேன்மையையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது சம்பள ரீதியான உயர்வாக இருக்காது. அதாவது பதவி உயர்ந்தனாலே சம்பளம் ஆப்வியஸாக உயர்ந்துருவாங்க. அந்த உங்களுடைய பதவி ரிலேட்டடான உயர்வு, இல்லை சில கௌரவங்கள் கிடைப்பது, இதெல்லாம் ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்த மட்டும் நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், தசாபுக்தி அமைப்புகள் தான் இதுக்கு உறுதியானது. கோச்சாரம் இதை தடை செய்யாது, திருமணத்தையோ புத்திர பாக்கியத்தையோ. சரிங்களா? ஆக உங்கள் ஜாதக அமைப்பின்படி நல்ல வலுவான தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக கல்யாணம், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த கோச்சாரத்தினால அதற்கு பெருசாக தொந்தரவு கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதுமானது. சரிங்களா? உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு, பிள்ளைகளுக்கு சுப நிகழ்வுகள் நடைபெறுவதை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். சரிங்களா? ஆக இதெல்லாம் நன்மை மிதுனத்தை பொறுத்த மட்டிலும். எங்கெங்க கவனமா இருக்கணும்? முக்கியமாக ஒரு சில 2-3 இடங்கள் தாங்க. ஒன்று, தொழில், உத்தியோகம், இவற்றில் நல்ல நகர்வு உண்டு. ஆனால் அதற்கு ஏற்ற ப்ரெஷரும் பணிச்சுமையும் தலையில தூக்கி வைப்பாங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது 10% மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். 10% இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான். சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். 2027 மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும்?
அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மிதுனம், மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்த மட்டிலும் இந்த சனியின் பெயர்வுல பாக்கிய ஸ்தானத்திலிருந்து கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு கர்ம சனியாக தற்பொழுது வருகிறார். இது ஒரு அற்புதமான காலகட்டம். ஏன்னா சனி பகவான் 3, 6, 10, 11ஆம் இடங்களில் அமைகின்ற காலகட்டங்கள் ஒரு நல்ல நகர்வினை தரும். அந்த விதத்துல 10ஆம் இடத்திற்கு பெரும் கேந்திரம்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு சனி தற்பொழுது வருகிறார். 10லே ஒரு பாவியாயினும் இருப்பது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அந்த விதத்துல இந்த சனியின் பெயர்வுல முதல் விஷயம் நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதி 10ல் அமர்றார். அப்ப தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். வேலை வாய்ப்புகள் நன்முறையில் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது சிறந்த வேலையா இல்லை சிறப்பு மிகுந்த வேலையா, அது உங்க ஜாதக பலத்தை பொறுத்தது. ஆனா ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? கிடைக்கின்ற வேலையை உள்ள எடுத்துக்கிட்டு போயிட்டு அதுல இருந்து உயர வேண்டியது உங்களுடைய கடமை. ஆக வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம் இது. ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கிறாங்க, எனக்கு ஏதாவது இந்த டிரான்ஸ்ஃபருக்காக ட்ரை பண்றேங்க, இல்லை உத்தியோகத்துல ப்ரொமோஷனுக்காக அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு, அதுக்காக முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்வையையும் மேன்மையையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது சம்பள ரீதியான உயர்வா இருக்காது. அதாவது பதவி உயர்றதுனாலே சம்பளம் ஆப்வியஸாக உயர்ந்துருவாங்க. அந்த உங்களுடைய பதவி ரிலேட்டடான உயர்வு இல்லை சில கௌரவங்கள் கிடைப்பது, இதெல்லாம் ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அல்லது புதியதாக தொழிலை ஆரம்பிக்க நினைப்பவர்கள் தாராளமாக இக்காலத்தில் முயற்சி பண்ணலாம். ஆக தொழில் வளர்ச்சிகள் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. தொழிலில் கொஞ்சம் சில சிரமங்கள் இருக்காது, நம்ம பின்னாடி பார்ப்போங்க. ஆனாலும் தொழில் வளர்ச்சியை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் கடினமான உழைப்போடு சேர்த்து நீங்கள் செய்தால் அற்புதமான முறையில் நல்ல நகர்வை நீங்கள் பெறலாம். உங்களுடைய தொழில் நன்றாக நிலை பெறுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு அற்புதமான விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்னங்க ஒரு சிறப்பு மிகுந்த அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் 10ஆம் இடத்திலே கர்மஸ்தானத்திலே சனி இருக்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு ஆல்ரெடி நல்ல ஒரு பொறுப்புகள்ல இருப்பாங்க, நல்ல ஒரு பதவிகள்ல இருப்பாங்க, ரொம்ப அந்தஸ்து மிக்க பெரிய மனிதர்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கௌரவம்னு சொல்லுவோம் இல்லையா, கௌரவ பட்டங்கள் கொடுக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு அவர்களை கௌரவிப்பது, அந்த மாதிரி புதிய புதிய பட்ட பெயர்கள் கிடைப்பது, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். ஆக இப்போ பாருங்க, ஒரு ஒரு பேரோட முன்னாடி ஒரு பேர் ஆட் ஆகுதுன்னா 10ஆம் இடத்துல சனி வருகின்ற பொழுது பலருக்கு அது கிடைக்கும். அந்த மாதிரியான முயற்சிகள்ல ஒரு சிலருக்கு நன்மைகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல் தொழில் அமைப்புகளில் விழுந்து கிடந்தவர்களுக்கு கூட தொழில நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வார்கள். அதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம்.
ஆக இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ஏற்றமாக அமைகின்றதுங்க. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, தகப்பனாரோடு ஒரு சிலருக்கு மிக கடுமையான கருத்து முரண்பாடுகள் இருந்திருக்கும். சரிங்களா? தகப்பனாரோடு எப்படிங்க மிக கடுமையான கருத்து முரண்பாடுகள் இருந்திருக்கும். அவருடைய கருத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் ஒத்தே வராது மிதுன ராசிக்காரங்களுக்கு சமயத்துல. ஆனா இப்போ கடந்த 2 வருஷமா இப்போ தகப்பனாரோட கருத்து வேறுபாடு அல்லது தகப்பனாரோட கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்து சண்டையாகி அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட அந்த இதெல்லாம் விலகிரும். இப்போ அந்த வீட்டுக்கு ராகு போனாலும் தகப்பனாரின் உடல்நிலையை தான் தொந்தரவு பண்ணுமே தவிர உறவை தொந்தரவு செய்யாது, கவலை வேண்டாம். அதனால தகப்பனாருக்கும் உங்களுக்குமான இடைவெளி சுருங்கி தகப்பனாருடனான உறவு மேம்படுகின்ற காலகட்டம். அதற்கு இக்காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த அமைப்புகள்ல அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இது காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, 8க்கு அதிபதி 10ஆம் இடத்துல அமர்றார். சொந்த ஊரை விட்டு வெளியூர், சொந்த ஊரை விட்டு வெளிநாடு, அந்த மாதிரியான வெளியிட வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கும் வெளியிட வேலை வாய்ப்புகள் சித்திக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள்ல ஜாதகம் உண்டு இந்த அடுத்த 2.25 வருடத்தை பொறுத்த மட்டிலும். இந்த குலத்தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? உத்தியோகத்தில் புகழ் பெறுகின்ற காலகட்டம். ஆக உங்களுடைய வேலை, உத்தியோகம், தொழில், பொருளாதாரம், அதாவது பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு நல்ல நகர்வையே பெற்றுக் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைகின்றது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்த மட்டும் நான் அடிக்கடி எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், தசாபுக்தி அமைப்புகள் தான் இதுக்கு உறுதியானது. கோச்சாரம் இதை தடை செய்யாது, திருமணத்தையோ புத்திர பாக்கியத்தையோ. சரிங்களா? ஆக உங்கள் ஜாதக அமைப்பின்படி நல்ல வலுவான தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக கல்யாணம், குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதை பற்றி பயப்பட வேண்டாம். இந்த கோச்சாரத்தினால அதற்கு பெருசாக தொந்தரவு கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொண்டால் போதுமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதற்கு மிக மிக சிறப்பான அமைப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு நல்ல கௌரவம் மிக்க பொது விஷயங்களில் செயல்பட்டு பெயர் பெறுவது. அதே நேரத்தில் இதில் ரெண்டு விஷயம் என்னென்னா, பொது விஷயங்கள் இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நற்பெயர்களும் நிறைய கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் தீமையான பெயர்கள் அல்லது அவதூறுகளும் உங்கள் மீது பூசப்படும். ரெண்டுத்தையுமே பெரிதாக பொருட்படுத்திக்காமல் நீங்கள் உங்கள் கடமையை செய்து கொண்டு நகர்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணுங்க. இந்த உயர்கல்வியில் இருந்து வந்த மந்தத்தன்மை, உயர்கல்வியில் இருந்து வந்த தடை அமைப்புகள், உயர்கல்வி படிக்க முடியாமல் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அந்த கால தாமதம், இதெல்லாம் குறைஞ்சி ஹையர் எஜுகேஷனில் ஒரு நல்ல நகர்வு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம்.
ஆக இதெல்லாம் ஒரு சிறப்பு நண்பர்களே, இதிலெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம். உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க பாருங்க, மிதுன ராசிக்காரர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். அதை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். ஒரு உதாரணத்துக்கு மிதுன ராசியை சார்ந்த ஒரு 60-65 வயசுல ஒருத்தர் இருக்கார். அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிறது, அல்லது அவங்க பிள்ளைக்கு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களினுடைய பிள்ளைகளுக்கு. அதனால் ஒரு தகப்பனாக, அதனால் ஒரு தாயாக, அதனால் ஒரு பெற்றோராக நீங்கள் மகிழ்வு பெறுவீர்கள் அப்படிங்கிறது தான். ஈன்ற பொழுதில் ஒரு தன் மகனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 குறள் வருங்க. அதாவது என்னன்னா அதோடைய அர்த்தம், ஒரு தாய் வந்து தான் பிள்ளையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஒரு வழி இருக்குங்க, அதை தாண்டி மகிழ்வு பெறுவாள். அதை விட ஒரு மகிழ்ச்சி இந்த உலகத்துல பெருசு இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, அதை விட ஒரு பெருமகிழ்ச்சி உண்டு. என்னங்க, தன் பையனை தன் குழந்தைய பிறர் சான்றோர் நல்லவன் வல்லவன் அப்படிலாம் பேசுகின்ற பொழுது தன் காதுபட அந்த ஈன்ற பொழுது துன்பத்தை கடந்து அவள் பெற்ற மகிழ்ச்சியை காட்டிலும் இந்த மகிழ்ச்சி பெருசுங்கிறாருங்க. அப்படி உங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு, பிள்ளைகளுக்கு சுப நிகழ்வுகள் நடைபெறுவதை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். அந்த விதத்துல இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். சரிங்களா? ஆக இதெல்லாம் நன்மை மிதுனத்தை பொறுத்த மட்டிலும். எங்கெங்க கவனமா இருக்கணும், முக்கியமாக ஒரு சில 2-3 இடங்கள் தாங்க. ஒன்று, தொழில் உத்தியோகம், இவற்றில் நல்ல நகர்வு உண்டு. ஆனால் அதற்கு ஏற்ற ப்ரெஷரும் பணிச்சுமையும் தலையில தூக்கி வைப்பாங்க. சார் தான் இனிமே இந்த பிரான்ச்சுக்கு ஜிஎம். ஆமாம், கடுமையான ப்ரெஷர் தரக்கூடிய லோடடான வேலையை தூக்கி தலையில வச்சிருவாங்க. என்னையா இதுக்கிட்டா நாங்கள் நார்மலாக இருந்தப்பவே நல்லா இருந்திருக்கலாம் போல அப்படிங்கிற மாதிரி ஒர்க் ப்ரெஷர். ஆனால் அதுக்கேற்ற சம்பளம் வரும், மதிப்பு மரியாதை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அந்த ஒர்க் லோடு அதிகரிக்கும், ப்ரெஷர் அதிகரிக்கும். அது ஒரு அமைப்பு. தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருமானம் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் சிரமப்பட்டு சிரமப்பட்டு போட்டிகளை கடந்து தொழிலை நகர்த்துற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே கொஞ்சம் அழுத்தங்களை தரும். அந்த அழுத்தத்தை தாக்கு பிடிச்சா நல்ல உயரங்கள் உண்டு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தில் சின்ன சின்னதாக உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பெரிய ஏற்றங்களை தருகின்ற ஒரு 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 யோக அமைப்புகளில் பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு சராசரியான பொருளாதார வளர்ச்சிக்கான அமைப்புகள் தான் உண்டு. அதனால் பெருசாக போயிட்டு அப்படியே கொஞ்சம் கனவுலாம் கண்டுறக்கூடாது. ஹெல்த்லேயும் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருந்துக்கிடணும். சரிங்களா? ஆக இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடங்கள்ல தாங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் போதும். இந்த உத்தியோக சம்மந்தப்பட்ட இடங்கள்ல உங்களுடைய ரகசியங்களை மேக்ஸிமம் ரகசியங்களாக மெயின்டைன் பண்ணுங்க. பிறர்கிட்ட சொல்லி அவங்க நம்ம உத்தியோகத்துக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம், அதில் பார்த்துக்கிடுங்க. கண் திருஷ்டி அடிக்கடி ஏற்படும் உங்கள் தொழில் சார்ந்து. ஸோ அடிக்கடி இந்த சுற்றி போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்கள் பழக்கங்கள் என்ன செய்வீங்களோ அதை செய்வது மிக மிக நல்லது. ஆக இந்த இடங்கள்ல கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா மிதுன ராசி நேயர்களுக்கு போதுமான ஒன்று.
சரிங்களா? பரிகாரம் அப்படிங்கிற பொழுது அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இப்போ நம்ம கவனமாக இருக்கணும்னு சொன்னால் உத்தியோக அமைப்புகளில் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது தலை சிறந்த பரிகாரம். இருந்தாலும் கூட அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பைரவ பெருமானை வழிபாடு செய்வதும் பைரவர் கவசம் ஸ்லோகங்களை கேட்பதும் நல்ல ஏற்றத்தை இன்னுமே கூடுதலாக பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.